ராமாயணம் படத்தில் vijaysethupathi நடிக்கிறாரா? நைசாக ஒதுங்கிய கேஜிஎஃப் ஹீரோ அப்படின்னா அந்த ரோலா? பிரபாஸ் நடிப்பில் கடந்த ஆண்டு ஆதிபுருஷ் திரைப்படம் ராமாயண கதையை அடிப்படையாக கொண்டு உருவானது. இந்த நிலையில் இன்னொரு ராமாயணம் படத்திற்கும் சீக்கிரமே பூஜை போட்டு ஆரம்பித்து விடுவார்கள் என்றே தெரிகிறது. அமீர்கானை வைத்து தங்கல் படத்தை எடுத்த பிரபல பாலிவுட் இயக்குனர் நிதேஷ் திவாரி இயக்கத்தில் ஹிந்தியில் பிரம்மாண்டமாக ராமாயணம் திரைப்படம் உருவாகப் போகிறது. ஓம் ராவத் இயக்கத்தில் பிரபாஸ், கிருத்தி சனோன், சைஃப் அலிகான் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான ஆதிபுருஷ் திரைப்படம் பெரிதளவில் ஓடாத நிலையில் மீண்டும் ஒரு ராமாயண படத்தை பாலிவுட்டில் இயக்க உள்ளனர். சமீபத்தில் அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் திறக்கப்பட்ட நிலையில் ராமர் ஹனுமான் படங்களுக்கு அதிகளவில் டிமாண்ட் ஏற்பட்டுள்ளது. வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் ராமருக்கு பக்கத்துணையாக இருந்தது அனுமான் தான். சமீபத்தில் தெலுங்கில் வெளியான ஹனுமான் திரைப்படம் மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம் திரைப்படத்தையே வீழ்த்திவிட்டது. வெறும் 20 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட ஹனுமான் படத்தில் தேஜா சஜ்ஜா, அம்ரிதா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், வினய் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். டோலிவுட்டை தாண்டி பாலிவுட் பெல்ட்டில் அந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் சாதனை படைக்க 250 கோடி ரூபாய் வசூலை கடந்து 300 கோடி ரூபாயை நெருங்கி வருகிறது என்கின்றனர். பிரபாஸ் நடித்த ஆதிபுருஷ் திரைப்படம் சொதப்பிவிட்டது. இந்த நிலையில் ரன்பீர் கபூர் நடிப்பில் ராமாயணம் படத்தை உருவாக்க தங்கல் படத்தை இயக்கிய நிதேஷ் திவாரி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். ராமராக ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி மற்றும் ராவணனாக yash நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது yash விலகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. வட இந்திய நடிகரை ராமராகவும் தென்னிந்திய நடிகரை ராவணனாகவும் போட வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு வந்த நிதேஷ் திவாரிக்கு yash தற்போது அந்த படத்தில் நடிக்கப் போவதில்லை என விலகிவிட்டதாக கூறியது ஷாக்கை கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டாக்ஸிக் படத்தில் நடித்து வரும் yash அடுத்து KGF 3 படத்தில் தான் கவனம் செலுத்தப் போகிறார் என்கின்றனர். ஷாருக் கானின் ஜவான், கத்ரீனா கைஃபுடன் மேரி கிறிஸ்துமஸ் படங்கள் மூலம் பாலிவுட்டில் அதிக ரசிகர்களை கவர்ந்துள்ள vijaysethupathi தற்போது ராமாயணம் படத்தில் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தில் ராவணனாக vijaysethupathi நடிப்பாரா அல்லது வேறு கதாபாத்திரமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. கதர் 2 படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற சன்னி தியோலும் தற்போது ராமாயணம் படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனிமல் படத்தில் ஆபாசமாக நடித்த ரன்பீர் கபூரை வைத்தா ராமாயணம் படத்தை எடுக்க போறீங்க என நெட்டிசன்கள் சர்ச்சையை கிளப்பி வருகின்றனர். ஏற்கனவே பிரம்மாஸ்திரம் படம் ரன்பீர் நடித்து ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.